ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து இப்போ நம்ம ஒயிட் சிமெண்ட் அடிக்கலாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா கட்டி இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. நம்ம பார்த்திங்கன்னா உள்ளே மட்டும்தான் அடிச்சிருந்தோம். வெளியில் வந்து பாருங்கள் அப்படியே அடிக்காமல் தான் இருக்கும்.
வேலைக்கு ஆள் வந்துருக்கிறாரு. டெய்லி நூறுரூவா சம்பளம்.
ஆமாம், இவர் தாங்க அந்த ஆள். இவருக்கு தான் நூறுரூவா சம்பளம் வேணுமாமா. சம்பளம் வேணும்னா இவ்வளோ சுலபமாக செய்வாங்க, ஸ்பீடாக தானே செய்யணும். இந்நேரம் இந்த செவரே முடிச்சிருக்கணும். ஸ்லோ மோஷனில் செய்கிறாராம்மா. போ பொபோ அடிங்க அடிங்க. பொங்கல் வேறு வரப்போகுது, தீபாவளி வருது. தீபாவளி முடிஞ்சு தான் பொங்கல். இங்கே ஒட்டவே இல்லை. ஆ,
ஒட்டாது.
ஏன் ஒட்டாது? இதுக்கெல்லாம் ஏணி போட்டு தான் அடிக்கணுமா?
ம்
தண்ணி ஊற்றலையா செவுத்துக்கு?
ஊற்றணும்.
அப்புறம் ஊற்றி அடிக்கலாம்ல, தண்ணி இங்கே தானே இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே ஒரு டிராக்டர் ஓடிக்கிட்டு இருக்குது காட்டுக்குள்ளே. அந்த கோழி முட்டை வைக்க போகுது, அதனால தான் பாருங்கள் கத்திகிட்டு இருக்குது. அதோ அந்த கோழி ரெண்டாவது முறையாக இப்போ முட்டை வைக்க போகுது. ஏற்கனவே மு இதோட கோழி குஞ்சுக்கு தான் இங்கே இருக்கிறது. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே போயிட்டுருக்குது. இது இது இதுதான் எங்களுடைய கோழி குஞ்சு.